Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு தான் கிளம்பிட்டோம். வாங்க அதோட vlog பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டில் சாமியெல்லாம் கும்பிட்டோங்க. வீட்டில் சாமியெல்லாம் கும்பிட்டு ட்ரெஸ் எல்லாம் எல்லாத்தையும் தேவையானதெல்லாம் பேக் பண்ணி எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டோங்க. எந்த கோயில்னு நிறைய பேர் கேட்பீங்க. அம்மாப்பேட்டை நீப்பத்துறையில் இருக்கீங்களா, அங்கே இருக்கக்கூடிய சென்னம்மா கோயில் தான் எங்களோட குலதெய்வ கோயில். அதுக்கு தான் கிளம்பிட்டோம். பாருங்கள், எங்கள் பையனுக்கு ஒரு ஹாப்பி தான். எங்கன்னா வெளியில் போனால் அவர் ஒரே ஜாலியாகிடுவார். அப்புறம் அவ்வளோதாங்க, கோயிலுக்கு வந்துட்டோம். வந்து பொங்கல்லாம் வச்சோம். சரியான கூட்டங்க. நாங்கள் போன அன்றைக்கி, நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை போனோம். அன்றைக்கே பயங்கர கூட்டம். அப்புறம் கொஞ்சமாக விரவெல்லாம் வாங்கிட்டு வந்து பொங்க வச்சுட்டு பாருங்கள் நீங்களே எவ்வளோ கூட்டமாக இருக்குன்ட்டு. ஆற்றுல தண்ணிங்கன்னு செம்ம தண்ணி போயிட்டு இருந்தது. நல்லா நிறைய தண்ணி போயிட்டு இருந்தது. நிறைய பேர் குளிச்சிட்டு இருந்தாங்க. நாங்களாம் ஆனால் குளிக்கலை, அப்படியே கிளம்பிட்டோம். பொங்க வந்துகிட்டே இருந்தது. தண்ணி வேறு நிறைய வச்சுட்டோமா, அதனால் கொஞ்சம் வந்து வந்து கீழே ஊற்றிட்டுருக்காங்க. அப்புறம் பாசிப்பருப்பு போட்டு நல்லா வேக வச்சு வந்துருச்சு. அதுக்கப்புறம் இப்போ அரிசி போடுறேன். அரிசி போட்டு நல்லா பொங்கின பிறகு, நல்லா அரிசி நல்லா வெந்து வந்த பிறகு வெல்லம் கொட்டி நல்லா கிண்டிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் முந்திரி திராட்சை எல்லாத்தையும் போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். இல்லைன்னா அடுப்புன்றனால அடி பிடிச்சிக்கும். அதனால் கிண்டிகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறமேட்டுக்கா ஏலக்காய் 2 போட்டோம். பால் வேணும்னாலும் நீங்கள் பால் ஊற்றிக்கலாம். பால் ஊற்றினாலும் இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஏலக்காய் போட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. அப்புறம் கொஞ்சமாக இது நெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. பொங்கல் ரெடிங்க. அவ்வளோதான், எடுத்துகிட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டோம். வெளியே பொங்கல் வச்சோம். உள்ளே எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு எல்லோரும் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. எங்கள் அத்தை, என் பையன் பாருங்க விளையாடிட்டு இருக்கிறான். அங்கே அபியக்கா கிட்ட சின்னவன் தான். அபியக்காலாம் கொஞ்சிட்டு இருந்தாங்க அவனை.
எல்லோரும் புதுசாக இருக்கனால அவன் நல்லா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தான். அப்படியே நான் மாவிளக்கு பிடிக்கணும் சாமிக்கு, அதனால் அது ரெடி பண்ணலான்ட்டு வந்தேன். கொஞ்சமாக அரிசி மாவு வீட்டிலே அரைச்சி எடுத்துகிட்டு போயிட்டேன். கொஞ்சமாக வெல்லம் போட்டு நல்லா அழுத்தி பிசையணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து, அப்போ தான் ஷேப்பு நல்லா வரும். அதனால் நல்லா பிசைஞ்சிட்டு இருந்தேன். கொஞ்சமாக வெல்லம் கட்டி கட்டியாக இருந்தது, அதை தான் நல்லா மசிச்சு விட்டுருந்தேன். அப்பயுமே எனக்கு பிடிக்கவே வரல. அப்புறம் அவியக்கா தான் பிடிச்சாங்க உருண்டை. இப்படி வெல்லம் போட்டும் பிடிச்சேன், அப்பயுமே என்னால் பிடிக்கவே முடியல. நானும் அழுத்தி அழுத்தி பிடிச்சி எனக்கு பழக்கம் இல்லை, அதனால் பிடிக்க வரல எனக்கு. அப்புறம் அபியக்காட்ட கொடுத்தேன், அவங்க தான் பிடிச்சி கொடுத்தாங்க. அப்புறம் அவ்வளோதாங்க, தாம்பூல தட்டுலாம் அரேஞ்ச் பண்ணி எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டோம் கோயிலுக்கு சாமி கொடுத்துட்டு வர்றதுக்கு. புடவை, தேங்காய், வாழைப்பழம், பொரி, பானகம் நிறைய வச்சோம். எலுமிச்சை பழம் எல்லாம் வச்சு எடுத்துகிட்டு சாமிக்கு கொடுக்க போயிட்டோம். இவங்கெல்லாம் எங்கள் வீட்டு குட்டீஸ் இவங்கெல்லாம் பாருங்கள், எப்படி பார்க்குறாங்க பாருங்கள். அந்த அது கையில் வச்சுருக்கிறது வந்து பானகம் எல்லாம் எடுத்துகிட்டு போட்டோம். சரியான கூட்டங்க, நசுக்கி எடுத்துட்டாங்க. அப்புறமா வந்து நான் வீட்டில் இருந்தே இப்போ புளியோதரை சுண்டல்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு போயிருந்தேன். அப்புறம் அங்கே போய் எல்லாேருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு கொடுத்தோம். நாங்களும் அதே சாப்பிட்டுட்டு அவ்வளோதாங்க கிளம்பிட்டோம். இப்போ பாருங்கள், ஆற்றுல பாருங்கள் எவ்வளோ பேர் குளிக்கிறாங்க. தண்ணி சூப்பராக போயிட்டு இருந்தது. நிறைய பேர் குளிச்சிட்டு இருந்தாங்க. இதுதான் அந்த கோயிலோட வியூ. ரங்கராட்டனம் எல்லாம் வச்சுருந்தாங்க. இந்த ஆடி மாதம் ஃபுல்லாகவே ரங்கராட்டனம் எல்லாமே இருக்குமா. எல்லாம் நிறைய பேர் இது பண்ணிட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. சரியான கூட்டங்க. ஆனால் இந்த ஆற்றுக்கு நடுவில் தான் கோயில் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ பேர் பொங்க வைக்கிறாங்க பாருங்கள். நிறைய பேர் டிம்போலெல்லாம் வந்து ஆடு கோழி எல்லாம் வெட்டி அங்கேயே பொங்க வச்சு சமைச்சி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
தண்ணியும் நல்லா அழகாக போயிட்டு இருந்தது ஆற்றுல, பார்க்கவே அழகாக இருந்தது. இது மேலே இருக்கிற சின்னம்மா கோயில். இது இங்கே மண்டபத்தோடு இருக்கும். இங்கே தான் ரங்கராட்டனம் எல்லாம் சுற்றிட்டு இருந்தாங்க. பெரிய ரங்கராட்டனம் இருந்ததாம், கழட்டிட்டாங்கன்னு சொன்னாங்க. இது பாலம். பாருங்க, இவன் எப்படி கண்ணாடி போட்டுட்டு எப்படி இருக்கான்னு. மாமனார் இதை கேட்டுட்ருக்காரு, எங்கள் டேடி இதோ வராரு. அவ்வளோதாங்க, அப்படியே பார்த்துட்டு கிளம்பிட்டோம் வீட்டுக்கு. நாங்கள் கிளம்புனதும் நாங்கள் கரெக்டாக வீடு வீட்டுக்கு கிளம்புனோங்க. மழை, சரியான மழை பிடிச்சிக்கிச்சு. மழை பெஞ்சிட்டே இருந்தது. நாங்கள் வீட்டுக்கு வர வரைக்கும் மழை தூறிட்டே தான் இருந்துச்சு. நல்லா மழை தூறிட்டே இருந்துச்சு. மழையிலே அப்படியே மெதுவாக வீடு வந்து சேர்ந்துட்டோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.